من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما جهزهم بجهازهم قال ائتوني بأخ لكم من أبيكم ألا ترون أني أوفي الكيل وأنا خير المنزلين فإن لم تأتوني به فلا كيل لكم عندي ولا تقربون. ولما جهزهم بجهازهم அவர்களுக்குரிய பொருள்களை எல்லாம் தயார் செய்து அவர்களுக்கு வழங்கிய பொழுது, قال ائتوني بأخ لكم من أبيكم, உங்களுடைய தந்தையுடன் இருக்கக்கூடிய உங்களுடைய சகோதரரையும் நீங்கள் அழைத்து வாருங்கள். அலா தரவுன அன்னி ஊஃபில் கைலவான கைருல் முன்சிலீன், நான் சரியாக நடக்கக்கூடியவன் என்பதை நீங்கள் இப்பொழுது நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். ஃபைல்லம் தூனி பிகி ஃபலா கைலக்கும் இந்தி வலா தகரபூன், உங்களுடைய சகோதரரை நீங்கள் அழைத்து வரவில்லை என்றால் என்னிடத்தில் நீங்கள் அடுத்து வரக்கூடாது என்ற கட்டளையுடன் அவர்களை அனுப்பி வைக்கின்றார்கள். காலு சனுராவித் அன்ஹு அபாஹு வ இன்னா லஃபாயிலூன், யூசுஃபே, தாங்கள் சொன்ன அடிப்படையில் எங்களுடைய தந்தையிடத்திலே இதை பற்றி நாங்கள் எடுத்துச் சொல்லி நிச்சயமாக நீங்கள் சொன்ன அடிப்படையில் நாங்கள் நடந்து கொள்வோம் என்று யூசுஃபுடைய சகோதரர்கள் கூறினார்கள். 12ஆம் அத்தியாயத்துடைய 59, 60, 61, 62 ஆகிய வசனங்களில் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவரிடத்தில் வந்த அந்த சகோதரர்களுக்கு அவர்களுக்குண்டான தேவையான அனைத்து பொருள்களையும் வழங்கிவிடுகின்றார்கள். வலம்மா ஜஹஸஹும் பி ஜஹாஸி, அவர்களுக்குண்டான எவ்வளவு பொருள்களை கொடுக்க வேண்டுமோ அந்த அனைத்து பொருள்களையும் அவர்களுக்கு வழங்கிவிடுகின்றார்கள். அதற்கடுத்து அந்த சகோதரத்தில் சொல்கின்றார்கள், இந்த மாதிரி உங்க கூட பிறந்த எத்தனை பேர் என்ன விசாரிக்கும் பொழுது 11 பேர் இருக்கிறோம், எங்க தந்தை வந்து வயசானவர், அதனால அவங்க வீட்டிலே இருக்கிறாங்க. இப்போ 11 பேருன்னு சொன்னால் இன்னொரு சகோதரி இருக்கிறார், அவரையும் நீங்க அழைச்சிட்டு வந்தாத்தே அடுத்த தடவை உங்களுக்கு என்ன செய்யும், இந்த பொருள் நிறைவாக நான் தருவேன் அப்படிங்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அடுத்து தன்னுடைய வேலையாட்கள் என்ன சொல்றாங்கன்னா, வக்கால லிஃபித்யானிஹி இஜ்அலு பிதாஅத்தஹும் ஃபீ ரிஹாலிஹிம் லஅல்லஹும் யஅரிஃபூனஹா இதன் கலபு இலா அஹ்லிஹிம் லஅல்லஹும் யர்ஜிஊன் அப்படின்னு அந்த பணியாளர்கள் பார்த்து சொல்றாங்க, இவர்களுக்கு உண்டான பொருள்கள் எல்லாம் நிறைவா கொடுத்துருங்க, ஆனால் அவர்கள் கொண்டு வந்த பொருள்கள் இருக்குல்ல, பகரமா தர பண்டமாற்றம் தான் அங்க நடக்குது. அந்த பகரமாக கொண்டு வந்த அந்த பொருளையும் அவருடைய சரக்குடனேயே என்ன செஞ்சிருக்க வச்சு உள்ள வச்சு தச்சிருங்க அப்படின்றாங்க. அப்ப அவர்களுக்கு உண்டான பொருள்களை நிறைவாக கொடுத்துட்றாங்க. ஆனால் அவங்க கொண்டு வந்த பொருளையும் சேர்த்து என்ன செஞ்சிடறாங்க, உள்ள வச்சு தச்சு அனுப்பிச்சிடுறாங்க. இதை ஏன் செய்கின்றார்கள் அப்படிங்கிற காரணத்தையும் அல்லாஹ் என்ன செய்கின்றார், விளக்குகின்றார். அதாவது இதை நீங்க இந்த மாதிரி செய்யுங்க, ஏன் என்று சொன்னால் அவர்கள் அவருடைய வாகன பொருள்கள், வாகனத்திலேயே அந்த பொருள்களை நீங்கள் வைத்து விடுங்கள். லஅல்லம் யாரிஃபூனஹா இதன் கலவு இலாஹிம், அவங்க தங்களுடைய இல்லத்திற்கு சென்றதற்கு பின்பு அதை ஓபன் பண்ணி பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும், ஆஹா நம்ம கொடுத்த பொருள் திருப்பி வந்துருச்சே, நமக்கு அவங்க கொடுக்க வேண்டிய பொருளை கொடுத்துட்டாங்க, ஆனா நம்ம பகரமா கொடுத்த நம்முடைய காசு, உதாரணமா காசு வச்சுங்க, பணம்னு வச்சுக்கணும், அந்த பணத்தையும் திருப்பி சாக்குள்ளே என்ன செஞ்சாங்க, வச்சு அனுப்பிச்சிட்டாங்களே அப்படிங்கிறத அவர்கள் உணர வேண்டும் அப்படிங்கிறக்காக. இப்ப இதுல யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஏன் இது செய்யறாங்க, அவங்க கொண்டு வந்த பொருளை ஏன் வாங்கிட்டு திருப்பி அந்த அவருக்கு பொருளை மட்டும் கொடுக்க வேண்டியதானா என்றால், ஒன்று, இவர்கள் என்ன மாதிரி நடவடிக்கையில் இருக்கின்றார்கள், திருந்திட்டாங்களா? ஏன்னா யூசுஃபை ஏற்கனவே கிணத்துல போய் போட்டு அத்தாட்ட போய் சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி யூசுப் என்ன செஞ்சாங்க, அத்தாட்டத்தை பிரிச்சுட்டாங்க, தந்தையிடமிருந்து பிரித்து விட்டார்கள். இப்படி மீண்டும் மீண்டும் இப்படி ஒரு துரோக செயல்களை தன் தந்தைக்கு செய்து கொண்டிருக்கிறார்களா, அல்லது இவருடைய குணங்கள் எப்படிப்பட்டது என்பதை சோதித்து பார்க்க வேண்டும். சரியான நல்ல மனிதர்களாக இருந்தால் என்ன செய்வாங்க, ஆஹா நம்ம கொடுக்க வேண்டிய காசை அவங்க மறந்துட்டாங்களே என்னமோ தெரியல, திருப்பி நம்ம இதை கொண்டு போய் என்ன செய்யணும், கொடுத்தரணும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை எப்படி இருக்குது என்பதை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி அதை என்ன செய்யறாங்க, அந்த பொருளை உள்ள வச்சு அனுப்பிச்சிடுறாங்க. அல்லது இன்னொரு காரணம் என்னவென்றால், அந்த பொருளை ஏன் உள்ள வைக்கிறாங்கன்னா, ரொம்ப வறுமையில இருக்குது நாடு. அப்ப அந்த வறுமையில இருக்கும் பொழுது அடுத்த ஆண்டு நம்மளுக்கு கொடுத்து கொண்டு வந்து கொடுக்கக்கூடியதற்கு ஏதாவது பகரமாக கொடுக்கணும்ல, பண்டமாற்றம் தானே செய்யணும். அப்ப அந்த பண்டமாற்று பொருள் அவர்கள் இல்லை என்றால் இந்த கொடுத்த பொருளை திருப்பி நம்மகிட்ட என்ன செய்வாங்க, கொண்டு வருவாங்க. திருப்பி கொண்டு வந்து கொடுத்து நம்ம அதற்கு என்ன செய்யலாம், பகரம் கொடுத்து விடலாம் அப்படிங்கிறதுக்காகவேண்டியும் என்ன செய்திருக்கலாம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இது மாதிரி செய்திருக்கலாம். ஆக அவங்களுடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்குங்கிறதா இங்க நோக்கம். அதே மாதிரி என்ன செய்யறாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க போய் தன் தந்தை இடத்துல என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க, இந்த மாதிரி தந்தையை நாங்கள் நிறைவாக என்ன செய்துட்டோம், வாங்கி வந்துட்டோம், பொருள்கள்லாம் வந்துருச்சு, ஆனா அவங்க ஒரு கட்டளை இட்டிருக்கிறாங்க, அடுத்து நீங்க திரும்பி வரும் பொழுது உங்களுடைய சகோதரியை நீங்கள் அழைத்து வரவில்லை என்றால் நாங்க என்ன செய்ய மாட்டோம், உங்களுக்கு பொருள் தரமாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால இந்த சகோதரியும் எங்களோட அனுப்பிச்சிங்க அடுத்த தடவை நீங்கள் அனுப்பி வைத்தாதான் அது கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப ஃபலம்மா ரஜஉ இலா அபீஹிம், தன் தந்தை இடத்தில் போயிறாங்க. போய் சொல்றாங்க, காலு யா அபானா முனிய மின்னல் கைலு ஃபாரிசில் மானா அகானா நக்தல் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த பையனை எங்களோட அனுப்பிச்சிங்க, நாங்க யூசுஃப்ட்ட அழைச்சிட்டு போறோம், அது பொருள்களை வாங்கிட்டு வர்றோம். அதே நேரத்துல ஏற்கனவே நாங்க ஒரு துரோகம் பண்ணிட்டோமே, யூசுஃபை கொண்டு வந்து இதே மாதிரி சொன்னோம், அந்த பையனை வந்து பாதுகாப்பா அழைச்சிட்டு போய் பாதுகாப்பா கொண்டு வந்து கொண்டு கொடுக்குறோம்னு சொன்னோம். அதே வார்த்தை இப்படி பயன்படுத்துறாங்க, வைன்னா லஹு லஹாஃபிதூன், இவரை பாதுகாப்பாக நாங்கள் கொண்டு வந்துருவோம். அப்ப இந்த திருப்பி அனுப்பும் பொழுது அந்த ஏற்கனவே நடந்தது திட்டமிட்ட துரோகமான ஒரு செயல். இனி நடக்க போறது என்னன்னா உண்மையாகத்தே செய்யறாங்க. இவங்க வந்து துரோகம்லாம் செய்யல, மகனை அழைச்சு சகோதரர் அழைச்சிட்டு போய் பாதுகாப்பா கொண்டு வந்து விட்டுருவாங்க. ஆனா தந்தைக்கு இப்ப என்ன வருதுன்னா சந்தேகம் வந்துடுது. ஏற்கனவே இப்ப ஒரு பையனுக்கு இப்படி எல்லாம் செஞ்சுட்டாங்க அப்படின்னு, இப்ப திருப்பி இதே மாதிரி செஞ்சாலும் செய்து விடலாம் அப்படின்னு கால மஆதல்லாஹ், அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ஹல் ஆமனுக்கும் அலைஹி இல்லா கமா அமின்துக்கும் அலா அஹீஹி மின் கபல், இதற்கு முன்பு உங்களுடைய சகோதரருக்கு செய்ததை அதை இன்னும் நான் நம்பணுமா அப்படிங்கிறாங்க. ஒரு மனுஷன் வந்து, ஒரு மனிதர் வந்து ஆரம்பத்திலிருந்தே தன்னுடைய பேர் நல்ல பேர் வாங்கணும், உண்மையாளர், ஒரு பொய் சொல்ல மாட்டார் அப்படின்னு. நம்ம பொய் சொல்லி பொய் சொல்லியே மக்களுக்கு மத்தியில பிரபலியமாயிட்டுன்னு வைங்க, அது பெரிய பொய்யனப்பா, என்னத்தை எதை சொன்னாலும் பிராடு பண்ணுவேன் அப்படின்னா நாளைக்கு என்ன நடக்கும்? உண்மையா சொன்னா கூட அதை நம்ப மாட்டாங்க மக்கள். நம்ம நேர்மையா நடந்தா கூட அது அந்த கடைக்கு போவேன், நான் பெரிய மோசடிக்காரன் அப்படிங்கிற பேரை மட்டும் என்ன செய்யக்கூடாது, வாங்கிடக்கூடாது அப்படிங்கிற செய்தியும் இதுல இருந்து நமக்கு தெரியுது. ஏன் முதல்ல ஏதோ செஞ்சுட்டாங்க, இப்ப திருந்திட்டாங்க, திருந்தினா கூட தந்தைக்கு சந்தேகம் வருது. ஆக இந்த மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள் எப்பொழுதுமே எல்லா நம்முடைய குடுக்கல் வாங்கலா இருந்தாலும் சரி, நம்முடைய உறவுக்காரர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது வாக்கு கொடுக்கிறோம்ல அந்த மாதிரியான வாக்குகளாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை துரோகத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது. நம்மின் மீது என்ன செய்யணும்? நம்பிக்கையை ஏற்படுத்தணும். இவர் நல்ல மனிதர், வாக்கை நிறைவேற்றக்கூடியவர், வாங்கின கடனை கரெக்டா கொடுத்துருவாரு, இவர் மோசடி செய்ய மாட்டார், இவர் பொய் சொல்ல மாட்டார் அப்படிங்கிற அந்த நல்ல பேர் எடுக்கணுங்கிற இதை எடுத்தாலே நமக்கு அடுத்தடுத்து நம்ம எதை செய்தாலும் மக்களை என்ன செய்வாங்க, நம்புவாங்க. ஆகினா அந்த சம்பவம், இந்த சம்பவத்தின் மூலியமாக அந்த ஒன்று நமக்கு படிப்பினையாக என்ன செய்யுது இருக்குது. ஆக அடுத்ததாக தந்தை என்ன செய்கின்றார், என்ன சொன்னார்? இப்பொழுது தந்தை சொல்லிட்டாரு, இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லையப்பா, நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிட்டீங்க, மீண்டுமா நான் நம்புறேன் உங்களை அப்படின்னு கேட்டார். அதற்கடுத்து பிள்ளைகள் என்ன சொன்னார்கள் அப்படிங்கிறத அடுத்த வசனத்தில் என்ன செய்தார்.